ஒரு மழலை காலையில் அருண் மெதுவாக விழிக்கிறான். இன்னும் தூக்கத்தில் இருக்கிறான் போல் இருக்கிறது. ஹா, இன்னும் தூக்கம் போகவே இல்ல. அருணின் முகத்தில் தூக்க குழப்பம். அண்ணாந்து விழிக்கிறான். தலையணை கீழே விழுந்து கட்டில் மேலே சுருண்டு படுத்திருக்கிறான். அருண், முகம் கழுவிக்கோப்பா, சுறுசுறுப்பா இருக்கலாம். அம்மா சிரித்தபடி அருணின் தலை மீது கை வைத்து அழைக்கிறாள். ஒவ்வொரு காலையும் சுறுசுறுப்பாக தொடங்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. ஐயோ, என்ன இந்த முகம் இப்படி சோர்வா மந்தமாயிருக்கு? அருண் கண்ணாடியில் தன்னை பார்த்து மந்தமாய் முகம் சுழிக்கிறான். எதுவும் சரியில்லை போலிருக்கு. அந்த நேரத்தில் கண்ணாடியில் ஒரே ஒரு மெதுவான ஒளி. அது யாரு தெரியுமா? அண்ணா. விழித்ததும் முகம் கழுவு. அருண், அது ஒரு மேஜிக் மாதிரி. அருண் கண்ணாடியை பார்த்தபடி சிரிக்கிறான். பிறகு தண்ணீர் எடுத்து முகத்தில் தெளிக்கிறான். சின்ன சிற்றொளிகள் பறக்கின்றன. ஆஹா, இப்போதான் புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கு. அருணும் அண்ணாவும் பள்ளிவாசலில் சந்திக்கிறார்கள். இன்று அருணின் முகத்தில் ஒரு புதிய பிரகாசம். பாரேன், முகம் கழுவினா முகம் எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு. முகம் கழுவும் பழக்கம் ஒரு நல்ல நாள் தொடக்கம். நீங்களும் இன்று முதலில் முகம் கழுவும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அருண் நாளை என்ன பழக்கம் கற்றுக்கொள்ள போறான்? அது தெரியண்டுமா? அடுத்த அத்தியாயத்துல சந்திக்கலாம்.